அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நேற்றிருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து வைரலாக போயிட்டுருக்குது. அது தவறாகவும் போயிட்டுருக்குது. அது தவறான ஒரு புரிதலோடு போயிட்டுருக்குது. ஸோ அதுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம போட்டுடலாம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நான் அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது என்ன அப்படின்னும் போது, நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாணையை குறிப்பிட்டு இந்த அரசாணையின்படி 5000 ஆசிரியர்கள், தற்காலிக ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறையில் வந்து பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து போயிட்டுருக்குது. அது உண்மைதான். அந்த தற்காலிக ஆசிரியர்கள் யார் அப்படின்றதுல தான் ஒரு தெளிவு வேணும். அதை தான் நான் இப்போ வந்து விளக்க போகிறேன். அது என்ன அப்படின்னும் போது, தற்காலிக ஆசிரியர்கள் அல்ல, தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள். 2012இல் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட்டு தேர்வின் மூலமாகவும் அதற்கு முன்னாடியும் வந்து போட்டாங்க. அது எப்படி அப்படின்னா, காலியிடங்கள் வந்து இல்லாத பட்சத்துலேயும் ஒரு புதிய காலியிடத்தை வந்து தோற்றுவிக்கிறது. அது எந்த மாதிரியான பள்ளிகள் அப்படின்னா, எஸ்எஸ்ஏ பள்ளிகளில், அனைவருக்கும் கல்வி திட்டத்திற்கான அந்த பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட்டை வந்து புதுசாக உருவாக்கி அந்த இடத்துல வந்து ஒரு புதிய ஆசிரியரை வந்து பணி நியமனம் செய்வாங்க. ஸோ அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணியிடம் தற்காலிக பணியிடமாக வந்து இருக்கும். 5000 ஆசிரியர் பணியிடம் கிட்டத்தட்ட 10 வருஷமாக 2012இலிருந்து, அதாவது டெட்டு போடப்பட்டிலிருந்து புதிய 5000 ஆசிரியர்கள் வந்து அன்றைக்கி வந்து கிரியேட் பண்ணி போட்டாங்க. ஸோ அந்த பணியிடங்கள் வந்து இப்போ வரைக்குமே தற்காலிகமாக இருக்குது. பணியிடங்கள் தான் தற்காலிகமாக இருக்குது. ஆனால் ஆசிரியர்கள் வந்து நிரந்தர ஆசிரியர்கள் அந்த இடத்துல வந்து போட்டாங்க. ஸோ அந்த ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் எப்படி வந்துட்டு இருந்தது அப்படின்னா, இப்போ நார்மலாக எல்லாத்துக்கும் வந்து 31ஆம் தேதி, 30ஆம் தேதி அந்த மாதத்தினுடைய கடைசி நாள் வந்து ஊதியம் வந்து வரவு வைக்கப்படும். ஆனால் அந்த தற்காலிக பணியிடங்களுக்கு உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டும் ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே தான் வந்து சம்பளம் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கி அந்த பேவை வந்து போடுற மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. அதுதான் எஸ்எஸ்சிஏ கீழே பணிபுரியக்கூடிய ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் நிரந்தரம், ஆனால் அந்த பணியிடம் வந்து நிரந்தரம் கிடையாது. என்றைக்கு இருந்தாலும் வந்து அரசு வந்து அந்த பணியிடத்தை வந்து திரும்ப எடுத்துக்கும். ஒருவேளை வந்து நிறைய காலி பணியிடங்கள் இருக்கிற பட்சத்தில் அந்த ஆசிரியர், நிரந்தர ஆசிரியர் வந்து அந்த எஸ்எஸ்சிஏ இடத்துலையே வந்து இருக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. கலந்தாய்வின் போது அவர் வேறு பள்ளிக்கு வந்து மாறிக்கலாம். அந்த எஸ்எஸ்சிஏ இடம் இல்லாத வேறு பள்ளிக்கு, தற்காலிக பணியிடத்தை தவிர வேறு பள்ளிக்கு வந்து அவர் வந்து மாற முடியும். இப்போ என்ன புரிதல் அப்படின்னா, இப்போ அந்த தற்காலிக ஆசிரியர்னு சொல்லிட்டு அரசு பள்ளிகளில் வந்து போட்டாங்க இல்லையா, அந்த 15,000 12,000 அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்களே, பிடின்னா 15,000 ரூபாய், எஸ்ஜின்னா 12,000 ரூபாயில் வந்து போட்டாங்க இல்லையா. அவர்களை தற்காலிக ஆசிரியர்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர்களை வந்து பணி நிரந்தரம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்து பரவிட்டு இருக்கிறது கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஆனால் அது வல்ல விஷயம். ஆசிரியர் பணியிடம் தற்காலிகமாக 2012இல் ஒரு 5000 பணியிடங்கள் வந்து பிடி செகண்ட் கிரேடு வந்து உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக புது போஸ்டிங் வந்து போட்டாங்க.
ஆசிரியர்கள் தான் நிரந்தரம், அந்த பணியிடங்கள் நிரந்தரம் இல்லை. அந்த பணியிடத்தை இன்னைக்கு உறுதி செஞ்சிருக்குது அரசு. அந்த அரசாணையின்படி இல்லை இல்லை, அது தற்காலிக பணியிடம் இல்லை, இனிமேல் நிரந்தர பணியிடம். அந்த நிரந்தர பணியிடத்தில் பணிபுரிகிற ஆசிரியர்களுக்கு வந்து இனிமேல் ஊதியம் வந்து சரியான நேரத்துக்கு வந்து வந்துடும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தை தான் அந்த அரசாணையின் மூலமாக வந்து கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ தற்காலிக ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படலை, மாறாக அந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடம் வந்து நிரந்தரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இதுக்கான விளக்கம் தான். Thank you so much. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி தவறான தகவல்களை வந்து பரப்ப வேண்டாம். Thank you so much.